இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க பொரிக்க ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
புதிய தமிழகம் கட்சியை பொறுத்த மட்டிலும் தேர்தலுக்கு வந்து எந்த நேரத்திலும் ஆயத்தமாக இருக்கிறது. இருந்தாலும் கூட இது வந்து இப்பொழுது ஒரு கூட்டணி கா காலமாக மாறிவிட்டது. இப்பொழுது வந்து தேர்தல் என்று சொன்னாலே கண்டிப்பாக கூட்டணி தேவை என்ற ஒரு காலமாக உருவாகி இருக்கிறது. அதற்கும் நாங்கள் வந்து ஆயத்தமாக இருக்கிறோம். அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதாவது எந்த கட்சியோடு என்பதை வந்து இப்பொழுது சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது, அது வந்து சொல்ல. ஆனால் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகள் வலுவாக போய்கொண்டிருக்கிறது, சரியாக போய்கொண்டிருக்கிறது. எங்களை பொறுத்த மட்டிலும் நாங்கள் வந்து ஒரு நல்ல ஆட்சி தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மலர வேண்டும் என்று விரும்புகிறோம். ஊழலற்ற ஆட்சி ஒன்று வரணும், கனிவள கொள்ளை இல்லாத ஆட்சி வரணும். தமிழ்நாட்டில் வந்து மது மதுவால் வந்து இளைஞர்கள் மிகப்பெரிய அளவுக்கு சீரழிந்து போயிருக்கார்கள், அதுக்கு வந்து ஒரு தீர்வு வரணும். அதே போல் அரசு வேலைகளுக்கே பணம் பெற்றுக்கொண்டு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு அவலநிலை இருக்கிறது, அதுக்கு தீர்வு வரணும். பெரிய தொழிற்சாலைகள் வருகின்றன, ஆனால் உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. ஸோ இது போன்ற பல்வேறு அம்சங்களை உள்ளடக்கிய நல்ல ஒரு அரசு இருக்கணும். அந்த அரசில் நாங்களும் பங்கு பெறணுங்கிறது தான் எங்களுடைய பிரதானமான நோக்கம். அதை நோக்கி வந்து நாங்கள் வந்து பேசி கொண்டிருக்கிறோம். அது வந்து ஏன்னா கால அவகாசம் இருக்கிறதுனால வந்து நாங்கள் வந்து ஒரு வலுவான கூட்டணி, வெற்றி கூட்டணி அமையணுங்கிறதுல குறியாக இருக்கிறேன்.
இல்லை
அது இல்லை இல்லை அதாவது ஆட்சியிலே பங்கு பெறணுங்கிறது கெட்ட வார்த்தையா? எவ்வளோ அழகான வார்த்தை, எவ்வளோ பொருள் பொருந்த வார்த்தை. ஆட்சியில் அனைவரும் பங்கு பெற வேண்டும் என்பதற்காக தானே ஏறக்குறைய இருநூறு ஆண்டு காலம் வந்து இந்தியாவில் வந்து சுதந்திரம் போராட்டம் நடந்தது. அதுங்க சுதந்திர போராட்டம் எதுக்கு? ஆங்கிலேயர் மட்டுமே ஆள்றீங்க, நாங்களும் ஆளணுங்கிறது தானே, அதுதானே நோக்கம்.
சரி சரி டாக்டர், இப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ கூட்டணி ஆட்சி ஆ
இல்லையே, பொறுமையாக இருக்கிறோம்.
ஆ.
அதாவது ஒரு குடிசை கட்டுறதுன்னா ஒரே நாள் கட்டி முடிச்சிடலாம். ஒரு சின்ன வீடு கட்டுறதுனா ஆறு மாதம் ஆகலாம். ஒரு பெரிய கோட்டை பெருசாக உருவாக்குற போது அதுக்கு உண்டான கால அவகாசம் வேணும் இல்லையா? நல்ல ஒரு வலுவான கூட்டணி இருக்குன்னு நினைக்கிறோம். அந்த கூட்டணி வந்து அந்த கூட்டணியில் குறைந்தபட்ச அம்சம் நாங்களும் இந்த மக்களிடத்தில் சொல்லக்கூடிய பல கருத்துக்கள் அதில் வந்து இடம்பெறும்னு நினைக்கிறோம். ஒரு நல்ல ஆட்சி, அதாவது அந்த ஆட்சி ஒரு பத்து வருஷத்துக்காவது தமிழ்நாட்டில் நிலையாக இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய,
வலுவான கூட்டணின்னு ஏற்கனவே
அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். அந்த மாற்றம் என்பது வெறும் இயந்திரத்தனமான மாற்றமாக இருக்கக்கூடாது.
அந்த மாற்றத்தில் பொருள் இருக்கணும், அர்த்தம் இருக்கணும், இந்த மக்களுக்கு நல்ல பலன் கிடைக்கணும், இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைக்கணும், எல்லாருக்கும் வந்து சமத்துவத்தை, ஈக்குவாலிட்டி அண்ட் ஈக்விட்டி எல்லாமே வந்து சமமாக வந்து பங்கிட்டு கொடுக்கக்கூடிய ஆட்சியாக இருக்கணும். அதுதான் வந்து எங்களுடைய தான் எங்களுடைய பிரதானமான கொள்கை.